Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்குது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை சங்கீதங்களின் புத்தகம் நூத்தி இரண்டாம் சங்கீதம் பதிமூன்றாம் வசனம். தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது. ஹல்லேலூயா. இந்த சங்கீதம் நூத்தி இரண்டாம் சங்கீதம் சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஹெட்லைன் சொல்லப்பட்டிருக்கு, துயரப்படுகிறவன் துக்கத்தில் மூழ்கி கர்த்தரிடத்தில் தன் வியாகுலத்தை தெரிவித்து செய்யும் விண்ணப்பம். துயரப்படுகிறவன் துக்கத்தில் துயரப்படுகிறவன் துக்கத்தில் இருக்கிறவன் துயரப்படுகிறவன் துன்பம் அனுபவிக்கிறவன் துக்கத்தில் மூழ்கி கர்த்தரிடத்தில் தன் வியாகுலத்தை தன் வியாகுலத்தை தெரிவித்து செய்யும் விண்ணப்பம், தெரிவித்து செய்யும் விண்ணப்பம் ஜெபம். இந்த சங்கீதம் நூத்தி ரெண்டு பதிமூணாம் வசனம், தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தய செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரம் வந்தது. ஹல்லேலூயா. இந்த மாதம் இந்த ஆண்டு கர்த்தர் தய செய்கிற ஒரு மாதமாய் குறிக்கப்பட்ட, கர்த்தரால் குறிக்கப்பட்ட ஒரு ஆண்டாய் நமக்கு இவ்வாண்டு இருக்கும். அன்பு தேவ ஜனமே, வேதம் சொல்லுது, கர்த்தர் எழுந்தருளி சீயோனுக்கு, சொல்லுங்க, சீயோனுக்கு இறங்குவார். எனக்கு இந்த ஆண்டு தேவன் இரக்க பாராட்டுகிற ஆண்டு. அந்த சீயோன் யாரு? தேவனுடைய ஜனங்கள். எருசலேமை குறிக்குது, தேவனுடைய ஜனங்களை குறிக்குது. அந்த சீயோனுக்கு கர்த்தர் இறங்குவார். ஹல்லேலூயா. தேவன் சீயோனுக்கு இறங்குவார், இரக்க காட்டுவார், கருணை காட்டுவார், கரிசனை காட்டுவார். இவ்வாண்டு தேவன் உங்களுக்கு கருணை காட்டுவார், கரிசனை காட்டுவார். ஹல்லேலூயா. ஏனென்றால் அவர்களுக்கு வேதம் சொல்லப்பட்டிருக்கு, அதற்கு தய செய்யும் காலம், அவர்களுக்கு தயவு காட்ட வேண்டிய நேரம் இது. வசனம் சொல்லுது, அதற்கு தய செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது. தேவனே நீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தய செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது. அதற்கு தய செய்யும் காலம் என்ன? ஒரு மொழிபெயர்ப்பு அழகாக சொல்லப்பட்டிருக்கு, நீங்கள் எழும்பி சீயோன் மீது இரக்கம் காட்டுவீர்கள். நீங்கள் எழும்பி சீயோன் மீது இரக்கம் காட்டுவீர்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தயவு காட்ட வேண்டிய நேரம் இது, நியமிக்கப்பட்ட நேரம் வந்துவிட்டது. ஏனென்றால் அவர்களுக்கு தயவு காட்ட வேண்டிய நேரம் இது, நியமிக்கப்பட்ட நேரம் வந்துவிட்டது. அழகா சொல்லப்பட்டிருக்கு, தயவு காட்ட வேண்டிய நேரம். அந்த தயவுன்ற வார்த்தைக்கு என்னவா? ஆதரவாக இருக்க வேண்டிய நேரம் இது. அது மட்டும் இல்ல, சாதகமாக இருக்க வேண்டிய நேரம் இது, உதவ வேண்டிய நேரம் இல்லை அவர்களுக்கு. ஆண்டவர் இவ்வாண்டு யாருக்கு? சீயோனுக்கு தேவன் இவ்வாண்டு என்ன பண்ணுவாரு? சாதகமா இருப்பாரு.
ஆதரவாக இருப்பாரு. உதவ வேண்டிய நேரம் இது கர்த்தருடைய ஆண்டு. கர்த்தர் உங்களுக்கு உதவ வேண்டியவராக இருப்பாரு, சாதகமானவராக இருப்பாரு. அது மட்டும் இல்ல, ஆதரவாக இருப்பாரு. ஹல்லேலூயா. தயவு காண்பிக்கிறவராக இருப்பாரு. அது மட்டுமல்ல, நியமிக்கப்பட்ட நேரம், நிர்ணயிக்கப்பட்ட நேரம், குறிக்கப்பட்ட நேரம் இதுங்க. குறிக்கப்பட்ட நேரம், அதுதான் வசனம் சொல்லப்பட்டிருக்கு. குறிக்கப்பட்ட நேரம், அதற்காக குறித்த நேரம் வந்தது. எனக்காய் குறித்த ஆண்டு இது. சொல்லுங்க, என்னுடைய அற்புதம், என்னுடைய ஆசீர்வாதம், என்னுடைய சகல நன்மையும் குறிக்கப்பட்ட ஆண்டு இது. எனக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிர்ணயிக்கப்பட்ட ஆண்டு, குறிக்கப்பட்ட ஆண்டு, நியமிக்கப்பட்ட நேரம் வந்து விட்டது. ஹல்லேலூயா. எனக்கு தேவன் தய செய்கிற காலம் அப்பா. ஹல்லேலூயா. எனக்கு தய செய்கிற காலம் இது. என் தேவன் எனக்கு இறங்குகிற காலம் அப்பா. எனக்கு இறங்குவார், எனக்கு தய செய்வார், எனக்கு உதவுவார். தேவனுடைய வேலை, தேவனுடைய ஆண்டு இது, தேவனுடைய வேலை. ஹல்லேலூயா. எத்தனையோ அன்பு தேவனுடைய பிள்ளைகளுக்கு இது அற்புதமான ஆண்டா இருந்தது. இது அற்புதமான ஆண்டா இருக்கு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்பு தெய்வ ஜனமே, இன்றைக்கு கண்ணீரின் பள்ளத்தாக்கில் இருக்கிறியா? கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு ஆண்டுகள் ஒரு அன்பு மகள் தன்னுடைய சாட்சியை கூறும்போது நாற்பத்தி ஏழு ஆண்டுகள் அவங்களோட வீடு நல்ல பிரச்சனை கோர்ட்டில் இருந்தது. நான் அந்த புதிய ஆண்டுக்குள்ளே வரும்போது இந்த புதிய ஆண்டு எங்களுக்கு ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்கும். நாங்கள் என்னம்மா எல்லாவற்றையும் முடிவுக்கு கொண்டு வரோன்னு பேசி கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு இத்தனை தேதி ஆயிடுச்சு. இந்த ஆண்டு கர்த்தர் அந்த மகளோட வாழ்க்கையில தேவனுடைய சாதகம், கர்த்தர் சாதகமாக இருந்தார் அந்த குடும்பத்துக்கு. அவர்களுடைய நிலங்கள் மீட்கப்பட்டது, அவர்களுடைய சொந்த வீடு மீட்கப்பட்டது, அவர்களுக்கு உண்டான எல்லா ப்ராப்பர்ட்டி சொத்து எல்லாம் மீட்கப்பட்டு கர்த்தர் அவர்களுக்கு நீதி செய்தார், கர்த்தர் அவர்களுக்கு தயை செய்தார், கர்த்தர் அவர்களுக்கு நியாயம் செய்தார், கர்த்தர் அவர்களுக்கு உதவுனார், கர்த்தர் அவர்களுக்கு ஆதரவாக இருந்தார். அது மட்டும் இல்லை, கர்த்தர் அவர்களுக்கு சாதகமாக இருந்தார். கர்த்தருடைய குறிக்கப்பட்ட நேரம் அவர்களுடைய வாழ்க்கையில வந்தது என்று சாட்சி சொன்னாங்க. அன்பு தேவஜனமே, நம்மளையும் இன்றைக்கு ஒருவேளை நம்மளுடைய எத்தனையோ ஜெப குறிப்பு இந்த ஆண்டு கர்த்தருக்கு முன்பாக கர்த்தர் நம்மளை சாட்சியா நிறுத்துவார். ஹல்லேலூயா. தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தய செய்ய அதற்கு தய செய்யும் காலமும் அதற்கு குறித்த நேரமும் வந்தது. அந்த அன்பு மகளோடு நாற்பத்தி ஏழு ஆண்டுகள் இருந்த அந்த எல்லா கோர்ட்டு கேஸ் பிரச்சனையும் கர்த்தர் இந்த புதிய ஆண்டுல கர்த்தர் அவர்களுக்கு சாதகமாக தய செய்தது போல சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தெய்வ ஜனமே, உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் குறிக்கப்பட்ட காலம் இதுவே. கர்த்தர் உங்களுக்கு ஆதரவா சாதகமா தயவு செய்யும்படி உதவும்படி குறிக்கப்பட்ட ஆண்டு இதுவே. ஹல்லேலூயா. நீங்க கலங்காதீர்கள், தேவன் உங்களுக்கு இரக்கம் செய்வார். கர்த்தர் தேவன் எழுந்தருளி இரக்கம் செய்வார். கர்த்தர் தம்முடைய ஸ்தானத்தை விட்டு உங்களுக்காக எழுந்தருளி உங்களுக்காக இரக்கம் செய்கிறத, உங்களுக்காக தயவு செய்கிறத உங்களுக்காய் குறித்த நேரத்தில் அவளுடைய கிரியைகள் வெளிப்படுகிற ஆண்டாய் இவ்வாண்டு இருக்கும். கண்களை மூடுவோம். அன்பின் ஆவியானவரை கேட்ட சத்திய வார்த்தைகள் அப்படியே என் ஆவிக்குள்ள, ஆத்துமாக்குள்ள, என் கணுக்களுக்குள்ள ஊடுருவி எனக்கு உண்டான எல்லா நன்மையும் என் தேவன் எனக்காய் எழுந்தருளி செய்ய போகிற மாபெரும் கிருபைகளுக்காய் கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. உம்முடைய பாதம் தா ஆண்டவரே, உம்முடைய பாத பணிந்து எங்கள் சிரசை தாழ்த்தி உங்களுக்கு நாங்கள் நன்றிகளை செலுத்துகிறோம்ப்பா. ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவஜனமே, இது உங்களுடைய ஆண்டு. இன்னும் ஆண்டவரை கிட்டி சேருங்க, துதி ஸ்தோத்திரங்களை ஏறெடுங்க, ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. கர்த்தர் உங்களுக்காய் எழுந்தருளி, உங்களுக்காய் இறங்கி, உங்களுக்காய் தயவு செய்து தம்முடைய காரியங்களை கர்த்தர் செய்கிற ஆண்டாய் கர்த்தர் இவ்வாண்டு இருப்பதற்காய் கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. God bless you. Have a blessed day.